சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை, 5ஆம் தேய்பிறை பிற்பகல் 3 மணி வரை, மூலம் விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1065வது திருக்குறள். தென்னீரடு புற்கை ஆயினும் தாழ் தந்தது உன்னலின் உங்கு இனியது இல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. ஆரலாம் சுரபம் மெய்ந்து அகங்களனிச்சிறகுலர்த்தும் பாரல்வாய் திருகுருகே வகிழ்தூவி மடனாராய் சீருளாம் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய நீருளாம் சடையார்க்கின் நிலைமை சென்றுரையீரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர். ஆறாம் திருமுறை. உருத்தரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தைப் பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வழியாய் பறந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனைக் கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், பதஞ்சலி முனிவர், அருணகிரிநாதர், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பரடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், அனுமன், தென்சேரிமலை மாரிமுத்து அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. தன்மதி தன்னார்மதி செஞ்சடையாந்தன் அணியார்ந்தவர்க்கு அருள் என்றும் பிணியாயினதீர்த்து அருள் செய்யும் மணியான் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகுந்தொற்றீதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 45. ஓர் இரண்டேல் இறைக்கு உற்ற கருணையால் சேர்வர் அன்றே இன்றும் உந்தி வர சேர்தலின் சீவர் வீடு உந்தீவர.
பதிற்றுப்பத்தந்தாதி. நெஞ்சம் உனக்கு இடமாக வைத்து உன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ்மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும். நஞ்சமுது ஆக்கிய திறமை நம சிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன்வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.